சென்னை பெருங்குடியில் உள்ள குப்பை கிடங்கில் இரவு முதலே பரவிய தீயை கட்டுக்குள் கொண்டுவர தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். இந்த காட்சிகளை முதலில் பார்ப்போம். விவரங்களை செய்தியாளர் கசாலி வழங்கிட நாம் கேட்போம். கசாலி, வணக்கம். தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யுங்க.
தென் சென்னை பகுதிகளில் உள்ள தென் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் உள்ள சேகரிக்கக்கூடிய குப்பைகள் அனைத்தும் பெருங்குடியில் உள்ள குப்பை மேட்டு பகுதியில் கொட்டப்பட்டிருக்கின்றன. நள்ளிரவு திடீரென அந்த குப்பை மேட்டு பகுதியில் தீ பலபலமான தீ பற்றி எரியது. இது பற்றி தகவல் இருந்ததும் மேடவாக்கம், கிண்டி, திருவான்மியூர் போன்ற துரைப்பாக்கம் போன்ற பகுதியிலிருந்து 4 தீயணைப்பு வாகனங்கள் வந்து தற்போது தீயணைப்பு பணிகள் நடந்து வருகிறது. ஒரு தீயை ஓரளவு கட்டுப்படுத்தாலும் அந்த குப்பை மேட்டுகளில் தீ விபத்தினால் ஏற்பட்ட கன்றுகள் போன்ற இருப்பதால் அதை தீயணைப்பு பணி தீவிரமாக நடந்து வருகிறது. மேலும் தீயணைப்பு வாகனங்கள் வந்து இந்த தீயை முழுமையாக அணைத்து பணிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதனால் நள்ளிரவு முதல் புகைமூட்டங்கள் அதிகமாக இருந்ததால் தற்போது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் இன்னும் ஒரு அல்லது 1.5 மணி நேரத்துக்குள் இந்த தீயை முழுமையாக கட்டுப்படுத்த நடவடிக்கைகளையும் தீயணைப்பு அதிகாரிகள் தெரிவித்தார்.
தகவல்களுக்கு நன்றி கசாலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.